NextGen Astro TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். புத்தாண்டு 2024 தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய, சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு அப்படின்னு சொல்லணும். இந்த வருடத்தோட தொடக்கம் அப்படிங்கிறது குரோதி வருடத்தில் தொடங்குது. குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னாக்க, விருச்சிக லக்கணத்தில் லக்கணம் விருச்சிக லக்கணத்திலையும் ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிலையும் வர்றதுனால மிருகசீட நட்சத்திரத்திலையும் உதயமாகிறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, டெக்னாலஜி துறைகள் முன்னேற போகுது அப்படிங்கிறதும், பெண்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் வருது அப்படிங்கிறதும், தங்கத்தின் விலையேற்றம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதும், அதே போல் பயங்கரவாதங்கள், அது மட்டும் பார்த்தீங்கன்னாக்க போராட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகரிக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் கண்டங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த வருடத்தோட தொடக்கத்தில் பஞ்சாங்கங்களில் குறிப்பிட்டிருக்கு. அது இல்லாமல் வேற என்ன சிறப்பு நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நல்லா முன்னேற போகுது. அது மட்டும் இல்லாமல் அதன் சார்ந்து பார்த்தீங்கன்னாக்க சாஃப்ட்வேர் துறைகள், கணினி துறைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கிரக நிலையை அடிப்படையை வைத்து இந்த குரோதி வருடத்திற்கு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த புத்தாண்டு சிறப்பு பலனாக உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு குரோதி வருட புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படிங்கிறீங்கனாக்க, ராசி அதிபதி 5ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில், அதாவது பூர்வீக ஸ்தானத்தில், புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். கூட பார்த்தீங்கன்னாக்க சூரியன் 9க்கு உடையவர் சூரியனோட சேர்ந்து பாக்கிய அதிபதி கூட சேர்ந்து பூர்வீகத்தில் சேர்ந்திருக்கிறதுங்கிறது ஒரு அருமையாக அமோகமான ஒரு அமைப்பு, ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த கிரகநிலை தனுசு ராசிக்கு. அதுவும் குரோதி வருடத்தில் ஆரம்ப காலகட்டத்தில். அடுத்து 3ஆம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை, ஆட்சி பெற்ற சனி. அவர் பார்த்தீங்கன்னா 12க்கும் 5க்கும் அதிபதி 3ல். அடுத்து 4ஆம் இடத்துல சூரியன், புதன், ராகு 3 கிரகங்கள் கூட்டணியோட 4ஆம் இடம். அடுத்து 7ஆம் இடத்துல சந்திர பகவான், 10ஆம் இடத்துல கேது பகவான். இப்படிப்பட்ட அமைப்புகளோட கிரக அமைப்புகளோட குரோதி வருடம் தொடங்குது தனுசு ராசிக்கு. தனுசு ராசியை பொறுத்தளவில் மூலம், பூராடம், உத்திராடம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. கேதுவோட நட்சத்திரம், சுக்கிரனோட நட்சத்திரம், அடுத்து சூரியனோட நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களோட கூட்டு தான் பார்த்தீங்கன்னாக்க தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எப்போதுமே இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு இலக்கை நோக்க செட் பண்ணிட்டு தான் அதை அந்த அந்த இலக்கை அடையிறதுக்கான முயற்சிகளை படிப்படியாக எடுப்பாங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னாக்க தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை டைம் எடுத்தாலும் வெற்றி பெற்றுவாங்க. தளராத முயற்சியால் வெற்றி அடையக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. இப்போ இந்த தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசி அதிபதி 5ல் இருக்கிறது மிகப்பெரிய சிறப்பு. பாக்கிய அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது சொத்து சேரும், பணம் சேரும், பஞ்சாயத்து தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக வரும், கோர்ட்டு கேஸு உங்களுக்கு சாதகமாக வரும், குழந்தைகள் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க, குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க, குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்பாவோட உதவி பரிபூரணமாக இருக்கும், அப்பாவோட சொத்துக்கள் சேரும். ஆமாம், அப்பா ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த விஷயங்கள் அப்படிங்கிறது பரிபூரணமான முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆமாம், அடுத்து வெளிநாடு குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு அனுப்பக்கூடிய வாய்ப்பு அமையுது, வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு இருக்குது, குருமார்களோட சந்திப்பு நடக்கும், குலதெய்வ அருள் பரிபூரணமாக இருக்கும், தெய்வம் வழிகாட்டும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு வந்துச்சு. மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி இருக்குது. ராசியிலேருந்து 5ஆம் இடத்துல இருந்த குரு 6ஆம் இடமான ரிஷபராசிக்கு மாறுறாரு. காலபுருஷனின் 2ஆம் இடமான ரிஷபராசிக்கு மாறுறார். ரிஷபராசிக்கு மாறுறதுனால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இறை நிலை, தெய்வ பலம் இதெல்லாம் கொஞ்சம் குறைவு ஏற்படும், குறையும். அடுத்து மனதில் பார்த்தீங்கன்னாக்க கடன் வாங்கணும், தேவையில்லாத எதிரி தொந்தரவு, ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள், நோய்வாய்ப்படுதல், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் முக்கியமாக என்னென்னா, ஆண்கள் பெண்களிடத்திலும் பெண்கள் ஆண்களிடத்திலும் கவனமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பஞ்சாயத்துகளை ஒன்று வந்து சேர்க்கும் இந்த தனுசு ராசிக்கு. 4ஆம் அதிபதி 6ல் மறைகிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆரம்ப கல்வி, அதே நேரத்தில் ஹையர் எஜுகேஷன் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடைபடும். படிப்பு சேர்ந்தாச்சு, பணம் கட்டியாச்சு, காலேஜுக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லாத குழந்தைகள்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த காரணத்தால் ஏற்படுது. கொஞ்சம் பணத்தடை ஏற்படும். நான்காம் இடத்து ராகு என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத தொடர்புகளை அதிகப்படுத்துவார். அங்கே ஏற்கனவே உச்சம் பெற்ற சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, தேவையில்லாத விஷயத்தில் பெண்கள் விஷயத்தில் மூக்கம் நுழைக்கிறவங்களாம் அந்த காலகட்டத்தில் அவமானப்பட வேண்டிய காலகட்டமாக தனுசு ராசினியர்களுக்கு அமையும். நடத்தையில் சந்தேகம் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு உண்டு, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண் வாரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன வலிமை அதிகரிக்கும். கொஞ்சம் கடன் வாங்கணும் அப்படிங்கிறதும் இருக்கும். நோய் தீரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மாவோட உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்தணும், நான்காம் இடத்து ராகு. அடுத்து பழைய கேஸெல்லாம் இருந்துச்சுன்னா இப்போ வந்து ஒரு முடிவுக்கு வந்துடும். இல்லைன்னா புதுசாக ஏதாவது கேஸு பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறது மாதிரி ஒரு அமைப்பு வரும். குழந்தைகளால் பணம் வரும். அது மட்டும் இல்லாமல் வாடகை வீடு, வீட்டை சொந்த வீடாக வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல் பெண்கள் பார்த்தீங்கன்னாக்க தனுசு ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிகள்கிட்ட வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உறவுகளுக்குள்ள பிரச்சனை வராமல் பாதுகாத்துக்கலாம். ஆமாம், மற்றபடி வேலை தொழில் எல்லாமே நல்லா இருக்குது. தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான். அடுத்து மே மாதத்துக்கு அப்புறம் பார்க்க போகிற குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்க உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறார், 2ஆம் இடத்தை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அடுத்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு போகக்கூடிய தன்மை இருக்குது. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளலாம். மருத்துவமனை செலவு சில பேருக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது, குறைவு ஏற்படும். மருத்துவமனை செலவு குறைவு ஏற்படும். அடுத்து பார்த்தோம்னா 2ல் இருக்கிறதுனால பணம் பல வழிகளில் வந்து சேரும். குடும்ப வருமானம், சேமிப்பு அப்படிலாம் உயரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் இடத்துல இருக்க கேது தொழிலை அமைச்சு கொடுப்பாரு. ஏன்னா குரு பார்வை வந்து அதனால தனுசு ராசிக்கு தொழில் அமையும், வேலை அமையும், வேலை பார்க்குற இடங்கள்ல பதவி, புது பதவி கிடைக்கும், பாராட்டுகள் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு.
அடுத்து பூராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பூராட நட்சத்திரம் 6க்கும் 11க்கு அதிபதி 4ல். உத்திராட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தவரை பதவி கிடைக்கும், அரசியலில் ஒரு நல்ல பதவிகள் கிடைக்கும், விஐபிக்களோட சந்திப்பு நடக்கும், ஆன்மீக தொண்டாற்றுவீங்க. ஆமாம், ஆன்மீக பணிகள் தலைவர்களாக உங்களை நியமிப்பாங்க. ஆமாம், குரு வழிகாட்டுதல் எப்போதுமே உங்களுக்கு கிடைக்கும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்துக்கு அமையுது. இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தை பொறுத்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மிகவும் பலன் தரக்கூடிய சிறப்பான வருடமாகவே இந்த குரோதி வருடம் அமைஞ்சிருக்கு. இந்த குரோதி வருடத்தில் இல்லை, இதுக்கு முந்தின வருடமும் இந்த வருடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களோட பொருளாதாரம் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உறவுகளில் நல்லா இருக்குது, பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் கிடைக்கக்கூடிய தன்மைகள்லாம் நல்லா இருக்குது. உங்களோட ஜிய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. கோச்சார அடிப்படையில் இந்த பலன் பொது பலனாக நம்ம சொல்லிட்டோம். உங்களோட ஜிய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த நேரத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எந்த பாதத்தில் பிறந்தீங்க, நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, அது இல்லாமல் என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி போய்கிட்டு இருக்கு. ஆமாம், உங்களுக்கு சாதகமான தசாபுத்தி நடக்குது அப்படின்னா பலன்கள்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். சாதகமற்ற பலன் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தசாபுத்தி சூழ்நிலைகள் சரியில்லை, 6-12க்குடைய உள்ள தசாபுத்திகள் நடந்தது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விரைய செலவுகள் தான் அதிகமாக இருக்கும், மருத்துவமனை செலவுகள் அதிகமாக இருக்கும், விபத்துக்கள் ஏற்படும். அப்போ இந்த காலகட்டத்தை எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை எடுத்து கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாதகத்தை முழுமையாக நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான முயற்சிகளை எடுங்க. இந்த வருடம் உங்களுக்கு பொன்னான பொன்பொருள் சேர்க்கையோடு மிக பெரும் ஆதாயம் தரக்கூடிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.